வணக்கம். மதுரை அஇஅதிமுகவை பொறுத்தவரைக்கும் மிக ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு பகுதி. அஇஅதிமுகவில் தற்போது மதுரையில கோல வச்சக்கூடிய அந்த மூவர்னா RB Udhayakumar, Sellur Raju, Rajan Chellappa. OPS அவர்கள் தென் மாவட்டத்தின் முகமாக அறியப்பட்ட காலத்திலிருந்து ஓபிஎஸ் எப்படியாவது புறந்தள்ளிட்டு அந்த இடத்துக்கு வரணும்னு RB Udhayakumar மிக கடுமையாக போராடி வந்தார். அந்த விஷயம்லாம் அவருக்கு பலன் கொடுக்க இன்னைக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறார். தற்போது செல்லூர் ராஜு அந்த இடத்தை ஆக்கிரமிச்சிடுவாரு அப்படின்ற ஒரு ஐயத்துல மீண்டும் செல்லூர் ராஜுவை பற்றிய விஷயங்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணிக்கு கொண்டு செல்வதை RB Udhayakumar வந்து விடாப்பிடியாக இருந்தார். அந்த விவகாரங்கள்லாம் தான் கடந்த வாரங்களில் வெளியான ஆடியோ விவகாரங்கள் முதல் அனைத்திலுமே பின்னாடி வந்து RB Udhayakumar தான் இருக்கார். ஒருவேளை செல்லூர் ராஜு வந்து தென் மாவட்டத்தோட முகமாக அறியப்பட்டால் தன்னுடைய எதிர்காலத்துக்கு ஆபத்து ஏற்படும் என இந்த விஷயங்கள்லாம் வந்து RB Udhayakumar செய்கிறாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள்லாம் மிக கொதிப்படைகிறாங்க. குறிப்பா வந்து தென் மாவட்டங்கள் அஇஅதிமுக கடுமையான தோல்வியை சந்தித்து, அதிலும் குறிப்பா மதுரையில வந்து அஇஅதிமுக மிக பலமா இருந்த கட்சி, அந்த இடத்துல பாஜக இரண்டாம் இடத்திலையும் அஇஅதிமுக மூன்றாம் இடத்திலும் தள்ளப்பட்டது. அதிமுகவினரிடையே மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தது. காரணம், மதுரையில வந்து கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. மதுரை மாவட்டம் முழுவதுமே அஇஅதிமுகவின் கோட்டையாக இருந்தது. ஆனா RB Udhayakumar போன்றோர்லாம் வந்து இந்த மாதிரி தங்களுடைய சுய லாபத்துக்காக கட்சியை வாரி அடகு வச்சுட்டே போறாங்க அப்படின்னு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளே வந்து குமுறி பேசக்கூடிய அளவுக்கு இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து அஇஅதிமுக அவர்களை ஒன்றுபடவில்லை அப்படின்னா RB Udhayakumar மதுரையின் மாவட்ட அதிமுக முகமாக திகழ்ந்தாலும் மீண்டும் அஇஅதிமுக அவங்க வந்து வெற்றி பெறுவது மிக கடினம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அதிமுக ஆதரவாளர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.